நோவா தன் காலத்திலே இருந்த மனிதர்களுக்குள்ளே உத்தமனாகவும் நீதிமானாகவும் தேவனுடைய பார்வையிலே காணப்பட்டான். இந்த கடைசி காலத்திலே எவ்வளோ மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். எத்தனை நீதிமான்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். எத்தனை உத்தமர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அதனால தான் ஆபிரகாம் சொன்னான், ஆண்டவரே, ஐம்பது நீதிமான்கள் இருந்தால் இந்த தேசத்தை நீர் அழிப்பீரோ என்று சொல்லி ஆபிரகாம் தேவனிடத்திலே, கர்த்தரிடத்திலே, தூதனிடத்திலே கேட்டுக்கொண்டான். இந்த கடைசி காலத்திலே நீங்களும் நானும் நீதிமான்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உத்தமனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அதனால தான் ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பதினேழாவது அதிகாரத்திலே ஆதியாகமத்திலே, நீ எனக்கு முன்பதாய் நடந்து கொண்டு உத்தமனாய் இரு என்று சொன்னார். ஆகவே இந்த கடைசி காலத்திலே நீங்களும் நானும் நீதிமான்களும் உத்தமனுமாய் இருக்க ஆண்டவர் விரும்புகிறார் என்று சொல்லி வேதம் தெளிவுபடுத்துகிறது. ஆதியாகமத்திலே ஆறாவது அதிகாரத்திலே பதிமூணாவது வசனம்.